Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara.
ஒரு நாள் பெரியவாளை தரிசிக்க வந்த ஒரு பக்தர், பெரியவா, வாழ்க்கையிலே நிம்மதியே இல்லை பெரியவா, குடும்பத்திலே எப்பவும் ஏதாவது ஒரு மனஸ்தாபம், நிம்மதியாக இருக்க ஒரு நல்ல வழி காட்டுங்க பெரியவான்னு கேட்டார். உனக்கு நான் ஒரு கதை சொல்கிறேன், அதை கேட்டுட்டு நீ எப்படி நடக்கணும்னு நீயே முடிவு பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு கதை சொல்ல ஆரம்பித்தார். அந்த காலத்தில் இருந்த ஒரு ஞானி ஒரு நாள் அவர் எல்லாரையும் கூப்பிட்டு, நாளையிலிருந்து உலகம் முழுவதும் தண்ணீரின் குணம் மாறிவிடும். அந்த புது தண்ணியை குடிக்கிற எல்லோரும் பைத்தியம் ஆயிடுவா. அதனால் இப்போ தண்ணீரை கொஞ்சம் மிச்சப்படுத்தி வைப்பவர்கள் மட்டுமே அந்த கொடுமையிலிருந்து தப்பிக்க முடியும் என்று சொன்னார். யாரும் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஒரே ஒருவன் மட்டும் கொஞ்சம் தண்ணீரை மிச்சப்படுத்தி வைத்து கொண்டான். மறுநாள் ஞானி சொன்னது போலவே நடந்தது. அந்த ஆளை தவிர எல்லோரும் பைத்தியமாயிட்டா. இவன் ஒருவன் மட்டும் எப்போதும் போல் இருந்தான். எல்லோரும் பைத்தியமாகிவிட்டதை அவர்கள் நடவடிக்கைகளிலிருந்து தெரிந்து கொண்டான். அந்த பைத்தியக்காரர்களிடமிருந்து தான் தனித்து நிற்பது அவனுக்கு மெல்ல மெல்ல விளங்கிற்று. ஊர் மக்கள் இவனை பைத்தியம் என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். பாவம், அவனால் தான் ஒரு பைத்தியம் இல்லை என்றும் மற்றவர்கள் அனைவரும் பைத்தியம் என்றும் எப்படி நிரூபிக்க முடியும்? பொறுக்க முடியாமல் ஒரு நாள் அவனும் புதிய தண்ணீரை எடுத்து குடித்து விட்டான். அவனும் இப்பொழுது பைத்தியமாகிவிட்டான். ஊர் மக்கள் நம்ம கூட இருந்த ஒரு பைத்தியக்காரன் இப்பொழுது குணமடைந்து விட்டான்னு சொன்னா. இந்த கதையின் கருத்து என்ன? சமூகத்தை விட பெரிய ஏதோ ஒன்றின் ஆதாயம் இவனுக்கு கிடைக்காதவரை இவன் சமூகத்திற்கு கட்டுப்பட்டே தீர வேண்டும். இதிலேருந்து நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். மற்றவர்களை மாற்ற முடியாது. நாம் நிம்மதியாக இருக்கணும்னா மற்றவர்களுக்கு ஏற்ற மாதிரி நாம் தான் நம்மளை மாற்றிக்கணும். உதாரணமாக சொல்லணும்னா, கொடூரமான வெயிலில் நடக்கணும்னா தெருவெல்லாம் கார்பெட் விரிக்க முடியாது. நம்ம வரைக்கும் காலில் செருப்பை மாட்டிக்கொண்டு போயிட்டே இருக்கணும். பயங்கர மழையிலே நடக்கணும்னா ஆகாயத்தில் பந்தல் போட முடியாது. நம்ம வரைக்கும் குடையை பிடித்து கொண்டு போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் மற்றவர்களை மாற்ற முயற்சி பண்ணாமல் நாம் அவளுக்கேற்ற மாதிரி மாறிட்டோம்னா நம்ம வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும்.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara.